12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குளத்திலிருந்து எடுக்கப்படும் அபூர்வ சங்கு.
பபுள்ஸ் மேலே வரும். குளத்துல வந்து சத்தம் இல்லாமல் இருக்கணும், யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டோம். அந்த சங்குகள் வந்து அந்த அந்த வெயில் படுறதுக்கோசரம் மேலே வரும்போது அதை பார்த்து கண்டெடுக்கிறது இங்கே விசேஷம்.
திருக்கழுக்குன்றத்தில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
Chengalpattu மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் அமைந்திருக்கிறது வேதகிரீஸ்வரர் ஆலயம். வேதமே மலையாக காட்சியளிப்பதால் வேதகிரீஸ்வரர் என்று இறைவனுக்கு பெயர் வந்தது என்றும், வேதங்கள் வழிபட்ட மலை என்றும் இறைவனின் பெயருக்கு பொருள் சொல்கிறார்கள். மலை மீது ஒரு கோவிலும் அடிவாரத்தில் ஒரு கோவிலும் அமைந்திருக்கும் நிலையில் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் கோவிலை தாழக்கோயில் என்று அழைக்கிறார்கள். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலமாக இது விளங்குகிறது. மார்க்கண்டேயர் வந்து பூஜித்த தலமாகவும் இந்த தாழக்கோவில் குறிப்பிடப்படுகிறது. மார்க்கண்டேயரை மையமாக வைத்து இங்கு இருக்கும் திருக்குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு பிறக்கும் நிகழ்வு நடந்து வருவதாகவும் சொல்கிறார்கள். மார்க்கண்டேயர் இந்த ஆலயத்தில் இறைவனை பூஜை செய்ய தண்ணீர் எடுப்பதற்கு பாத்திரம் இல்லாமல் தவித்தபோது இறைவன் சங்கு ஒன்றை உற்பத்தி செய்து கொடுத்தார் என்றும், அந்த நிகழ்வு முதல் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கே சங்கு பிறக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கு சங்கு பிறப்பது வந்து மிக அரிதான செயலாகும். அதாவது இந்த விஷயம் வந்து கடவுள் நிர்பந்தத்தால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். மார்க்கண்டேய முனிவர் சுவாமிக்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது பாத்திரம் இல்லாதனால் சுவாமியை நோக்கி தவம் புரியும் போது குளத்திலிருந்து சங்கு பிறந்து அந்த சங்கினால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது இங்கு நடைபெற்றது. அதன் காரணமாக இது நாள் வரையும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது.
இங்கு எடுக்கப்பட்ட சங்குகள் தாழக்கோவிலில் ஒரு அறையில் இருக்கும் பெட்டியில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் மிகப்பெரிய அளவில் காண கிடைக்கும் சங்கு முதன் முதலில் கிடைத்த சங்கு என்று சொல்கிறார்கள். இதேபோல் கடந்த 7ஆம் தேதி இங்கு சங்கு தீர்த்த விழா நடந்தது என்றும், அப்போது எடுக்கப்பட்ட சங்குதான் பொதுமக்களின் பார்வைக்கு தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறினார்கள்.
7/3/2024 காலை 9:50 மணி அளவில் தீர்த்தகரை ஈஸ்வரர் பின்புறம் இந்த சங்குகள் தோன்றியது. இந்த சங்குகள் வந்து பார்வைக்கு, பொதுமக்கள் பார்வைக்காக இங்கே திருக்கழுக்குன்றம் திருக்கோவிலில் பக்தவச்சலேஸ்வரர் சன்னதி எதிரில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சங்குகள் பொதுவாக உப்பு நீரில் பிறக்கும். ஆனால் இந்த திருக்கழுக்குன்றத்தில் அதிசயம் என்னவென்றால் நல்ல நீரில் பிறப்பது என்று மிக அரிதான ஒரு செயல் ஒன்று. ரெண்டாவது ஒன்று, இந்த சங்குகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக பிறக்கக்கூடிய சங்குகள். அந்த 9 கண்ணோட தான் சாமி அடக்குறதால பிறப்பா சாமி. அதில் இங்கே நவகிரகத்தோட பிறக்கிற மாதிரி 9 முட்டுகள் இருக்கும். ஒவ்வொரு சங்குலையும் பார்த்தீங்கன்னா 9 முட்டுகள், 1 2 3 4 தனித்தனி முட்டுகளாக வரும். முதல் முதல் தோன்றிய சங்கு வந்து வெள்ளை சங்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த சங்குகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது.
12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த நிகழ்வை சங்கு தீர்த்த புஷ்கரணி என்று அழைக்கிறார்கள். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குரு பகவான் மகர ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பிரவேசிக்கும் நேரத்தில் இந்தியாவில் உள்ள புண்ணிய நதிகள் சங்கமிப்பதாக ஐதீகம் என்றும், அப்போது உற்சவர் இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் நீராடுவார் என்றும் சொல்லப்பட்டது. அந்த சமயத்தில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் இந்த குளத்தில் நீராடுவார்களாம். திருமலை என்கிற இந்த மலையை சுற்றி மொத்தம் 12 தீர்த்த குளங்கள் இருப்பதாகவும், அவற்றில் முக்கியமானதாக இந்த சங்கு தீர்த்த குளம் அல்லது மார்க்கண்டேயர் குளம் விளங்குகிறது என்றும் சொல்லப்பட்டது.
திருத்தலத்துக்கு பேர் வந்து கன்னிராசி பரிகார திருத்தலம். காரணம் என்னென்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு கன்னியாராசியில் பிரவேசிக்கிற அன்னைக்கு வந்து இங்கே வந்து கன்னியாராசியில் இருக்க சுவாமி வந்து கன்னிராசியில் இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து கன்னிராசி பரிகார திருத்தலம்னே பேர். இந்த இடத்துல புஷ்கர மேளா அன்னைக்கு வந்து நதிகள், அதாவது உலகத்தில் இருக்க அனைத்து நதிகளும் சங்கதீர்த்த குளத்தில் வந்து பிரவேசிக்கிறதா ஒரு பெரிய ஐதீகம். அன்னைக்கு வந்து குளத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி இரவு வந்து லட்சதீப பெருவிழான்றது இங்கே மிக சிறப்பாக நடக்கும். கும்பகோணத்தில் எப்படி மகாமகம் நடக்குதோ அதே மாதிரி இந்த ஊரில் வந்து மகாமகம் நடக்கும்.
சங்கு எப்படி பிறக்கும் என்று நாம் கேட்டபோது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் குளத்தின் அருகே யாரும் வராமல் தடுக்கப்படுவார்கள் என்றும், அமைதியாக இருக்கும் அந்த நேரத்தில் சங்கு தானாக வெளியே வரும் என்றும் கூறுகிறார்கள். சங்கு இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள ஏதுவாக நீர்க்குமிழிகள் வெளிப்படும் என்பதாகவும் சொன்னார்கள்.
வந்து இந்த சங்குகள் பிறக்கிறதுக்கு இது தேடும்போது எப்படின்னா, இதோட குளத்தோட தன்மைகள் மாறும். சங்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து குளத்தோட தன்மைகள் மாறும். மாறும்போது அந்த சங்குகளை தேடுவதற்கு திருக்கோயில் நிர்வாகம் வந்து நாங்கள் வந்து பார்வையிடுக்கு இது தேடுவதற்கு போவோம். அப்படி தேடும்போது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறது தான் நாங்கள். அந்த நீரில் வந்து எப்படின்னா தானாக மேலே வரும். அதாவது சத்தம் இல்லாமல் இருக்கணும். குளத்தில் வந்து பப்புள்ஸும் மேலே வரும். குளத்துல வந்து சத்தம் இல்லாமல் இருக்கணும், யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டோம். அந்த டைமிங் வந்து தேர டைமிங் வந்து பொதுமக்கள் யாரும் கோயில் குளத்துக்குள்ளேயோ எங்கேயுமே யாருமே சேர்க்க மாட்டோம். அந்த டைமில் நான் இப்போ தேடும்போது பார்த்தீங்கன்னா சங்கு தானாக மேலே, அதாவது அந்த வெயில் வரும்போது வந்து உச்சி வெயில் வர ஆரம்பிக்கும் போது என்னென்னா அந்த சங்குகள் வந்து அந்த அந்த வெயில் படுறதுக்கோசரம் மேலே வரும்போது அதை பார்த்து கண்டெடுக்கிறது இங்கே விசேஷம் இந்த இடத்துல.
சங்கு பிறக்கும் நிகழ்வின் போது இங்கு வழிபடுவதும் சங்கு பிறந்த நாளிலிருந்து 48 நாட்களுக்குள் சிறிய சங்கு ஒன்றை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும் என்பதாகவும் மக்களின் நம்பிக்கை இருக்கிறது.
2011 சங்கு பிறந்தப்ப நான் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக என் பையனுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு. அதே மாதிரி நல்லா அதே மாதிரியே முடிஞ்சுது, நல்ல இடமே நல்லபடியாக முடிஞ்சுது. அதே மாதிரி என் பேரனுக்கும் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக இருக்கான் இவன். 48 நாளைக்குள்ளே ஒரு சங்கு வாங்கி வீட்டில் அரிசி கொட்டி வைக்க சொல்லியிருக்காங்க. பூஜை ரூமில் சின்னதாக வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. அது வச்சா நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
குழந்தை பேறு உள்ளிட்ட பலவற்றிற்காக இந்த சங்கு தீர்த்தத்தையும் இறைவனையும் மக்கள் வழிபட்டு விட்டு செல்கிறார்கள்.